Retro Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வர நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நடந்திருக்கிற Sukran உடைய பயிற்சி, அதாவது நம்ம கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு தன்னோட உச்ச வீடான மீன ராசிக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மே 31ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலை தொடர்றதா இருக்குது. இந்த Sukran உடைய நிலை வந்து ஒவ்வொரு ஜாதகர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சுகபோகங்களையும் வாழ்வியலுக்கு தான ஆன அனைத்து வசதி வாய்ப்புகளையும் இன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா Sukran தான். அதே நிலையில் வந்து தன்னோட பகையாளர்களுக்கு, பகை ராசிக்காரர்களுக்கு இவரை போல் வந்து ஒரு கடுமையான ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடியவரை நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரியான மிக முக்கியமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த Sukran உடைய நிலை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்ற பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டாலே வந்து ஆளுமைக்கும் தைரியத்துக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து தன்னோட நிலை, அதாவது கௌரவம் வந்து குறையக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவும் வந்து கான்சியஸாக இருக்கக்கூடியவர்கள் வந்து சிம்ம ராசிக்காரர்கள் தான். அதற்காகவே இவங்க வந்து எல்லா இடத்துலையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும் அப்படின்றத நினைப்பாங்க. தன்னோட கெத்தை விடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரர்களை சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப பிரதானமானவங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் தானே தலைவன், தலைவனே நீங்கள் தானே. ஸோ அப்படின்றப்ப அந்த தலைவன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு இலக்கணமாக இருக்கக்கூடியவங்க வந்து சிம்ம ராசிக்காரர்கள். இப்படி ஒரு சிறப்பு பெற்ற இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு இந்த தைரியத்தையும் வீரியத்தையும் எல்லா இடத்துலையும் உண்மையாக நேர்மையாக நடந்துக்கணுன்ற அந்த பண்பை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதியான சூரியனை தாண்டி இன்னொரு முக்கியமான ஒரு கிரகம் இருக்குது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துக்குரிய Sukran. ஏன் Sukran நம்ம சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் தான் ஒரு ராசிக்காரர்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் ஆசை அபிலாஷைகளையும் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான் அந்த Sukran. அதனால தான் வந்து Sukran ஓட நிலை வந்து சிம்மராசிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது போக 3ஆம் இடத்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், ஆசை அபிலாஷைகளை சொல்லக்கூடிய ஸ்தானமான 3ஆம் இடத்துக்கு மட்டும் அதிபதி இல்லாமல் அதே Sukran தான் 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக வராது. ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியாக வரக்கூடிய Sukran சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு யோக கிரகம்னே நான் சொல்ல முடியும். எதனாலனா தொழில் தான் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அழகு, அவர் சம்பாத்தியம் தான் அழகு. ஆணோ பெண்ணோ சம்பாதிச்சா தான் அவங்களுக்கு மரியாதை. அந்த மரியாதையை காப்பாற்றிக்கும் போது, செல்வம் செழிப்போடு இருக்கும்போது தான் அடுத்தவங்கள்ட்ட இருந்து நமக்கான மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். ஸோ அதை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் என்னன்னா 10ஆம் இடமும் 3ஆம் இடம் தான். ஸோ அந்த ரெண்டு ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய Sukran குறிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன நிலையில் இருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா Sani வந்து 7ஆம் இடத்துல, ராசிக்கு 7ஆம் இடத்துல தொடர்ந்துட்டு இருக்காரு. மே மாதம் வந்து ராகுவும் இந்த சனியோட சேரப்போகுது. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்க நிலையில் 7ஆம் இடம்ன்றது கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. உறவு சிக்கல்களையும் கணவன் மனைவி உறவை தாண்டி நண்பர்கள், தொழில் பார்ட்னர்கள் மூலியமாகவும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக சனி ராகு அந்த ஸ்தான அடிப்படையில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குரு 10ஆம் இடத்துல இருக்கார். குரு வந்து ராசிக்கு யோகாதிபதியான யோகஸ்தானமான 5ஆம் இடத்துக்கு அதிபதியாக வந்து 10ஆம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. 10ஆம் இடத்து குரு வந்து தொழில் சார்ந்து பல மாற்றங்களையும் சில தடுமாற்றங்களையுமே கூட கொடுத்துக்கிட்டு இருக்கும். அவர் சுபராகவே இருந்தாலும் தொழில் ஸ்தானமாக வரக்கூடிய அந்த 10ஆம் இடத்துல இருக்கும்போது சில தடங்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்திருப்பார். இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி நிலைகள் இருந்துட்டு இருக்கும்போது Sukran என்ன நிலைக்கு வரப்போகிறார் அப்படின்னு ரொம்ப முக்கியம். Sukran உம் இப்போ 7ஆம் இடத்துல சனியோட சேர்ந்து தான் இருக்கார். 7ஆம் இடத்துல வந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. 8ஆம் இடத்துக்கு வந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் தொடர போகிறார். 8ஆம் இடம் மறைஸ்தானமாச்சு. அங்கே ஏற்கனவே ராகு இருந்துட்டு இருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்குது. அஷ்டம ராகு வந்து அதுவே சொல்லலாம் துயரங்களை கொடுக்கும். அது போக 7ஆம் இடத்துல கண்டச்சனி சனி இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் எங்களுக்கு ஏதாவது விடிவு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், உண்மையிலேயே உங்களுக்கு வந்து யோகா காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறேன். அதாவது Sukran 7ஆம் இடத்துல வந்து சனி கிட்ட இருந்து விலகி ராகுவோட சேர்ந்து மீன ராசியில் இருக்கும்போது அவர் உச்சம் பெறுறார், உச்ச பலம் பெறுறார். முன்னாடி சொன்ன மாதிரி Sukran யார்? உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதி. தொழில் ஸ்தானத்துக்கும் உங்களோட தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து Sukran தான். இனிமே தான் உங்களுக்கான வளர்ச்சியே நீங்கள் வளர்ச்சிக்கான பாதையில் வந்துக்கிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உங்கள் இலக்கை அடையிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இந்த சுக்கிர பயிற்சி காலம் இருக்க போகுது அப்படின்றத நான் வந்து முதல்ல சொல்லிக்கிறேன். அது போக மே 11ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவுடைய நிலை வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறாரு. உங்கள் யோகர் யார், அஞ்சுக்குரிய யோகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அதிபதியான Gurubhagwan தான். அவர் தான் முழு சுபகிரகம். முழு சுபகிரகம் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. லாபஸ்தானத்துக்கு வர்றது மட்டும் யோகம் கிடையாது. அவர் லாபஸ்தானத்தில் வந்து லாபஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு பார்வையை கொடுக்க போகிறாரு. அதை ஒட்டி இப்போ ராகுவோட பயிற்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் நிகழ இருக்குது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பராசிக்கு வந்துடும். இப்போ இந்த சனி ராகு சேர்க்கைக்கு குருவுடைய பார்வை 9ஆம் பார்வை கிடைச்சிச்சு அப்படின்னா எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் தன்னோட பார்வையினால அதை யோகமாக மாற்றக்கூடிய வலு வந்து குரு பகவானுக்கு உண்டு. குரு பகவானுடைய பார்வை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பானது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து குருவுடைய அனுகூல பார்வை வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கும் அதோட தொடர்ந்து அதோட சேரக்கூடிய ராகுவுக்கும் கிடைக்க போகுது. இந்த சனி ராகு தொடர்பு குரு கிடைக்கும்போது வந்து பணப்புழக்கமும் தொழில் சார்ந்த முன்னேற்றங்களையும் வேலையிலே பல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதனால் வரைக்கும் தடைப்பட்டு கிடந்த மதிப்பு மரியாதையும் திரும்ப கிடைக்கிறதுக்குமான ஒரு யோகத்தை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் விட சிறப்பாக வந்து உங்கள் தொழில் சார்ந்த அதிபதியான Sukran வந்து உச்சம் பெற்றுறாரு, 8ஆம் இடத்துல உச்சம் பெறுறாரு. அதனால் தொழில் சார்ந்த நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாம். அது போக வந்து பயணங்கள், உறவுகளுக்காகவோ நண்பர்களுக்காகவோ இல்லை உங்கள் தொழில் சார்ந்தோ நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய பயணங்கள்னால நிச்சயமாக உங்களுக்கு வந்து பல விதமான ஆதாயங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பயணங்களை குறிக்கக்கூடியவரும் Sukran தான். Sukran உடைய உச்சம் பெற்ற Sukran அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து பயணங்கள் வந்து இன்ப சுற்றுலாக்கள், நண்பர்களோட சேர்ந்த மன மகிழ்ச்சியை தரக்கூடிய பயணங்கள், இப்படிலாம் வந்து சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் பயணங்கள் போகக்கூடிய ஒரு சூழலை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது போக இந்த Sukran இருக்கக்கூடிய அவர் உச்சம் அடையக்கூடிய அந்த மீன ராசின்றது நீர் ராசியை, கடல் ராசியை வர்றதுனால வெளிநாட்டு பயணங்களுக்கு நீண்ட நாள் முயற்சி பண்ணி தடைப்பட்டு இருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமே அனுகூலமான ஒரு சூழல் வந்து கிடைக்கும். பயணங்கள், அதாவது வெளிநாட்டு பயணங்களுக்கான அனுகூல சூழல் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் நீங்கள் வந்து தொழில் பண்ணுறதாகட்டும், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், எந்த வகையாக இருந்தாலும் இனி வந்து எந்த தடையும் இல்லாமல் ரொம்ப சுமூகமாக அதுக்கான சூழல்கள்லாம் உருவாகி வந்துடும். அது போக வந்து மே 31 வரைக்கும் தான் Sukran உச்சமாக இருப்பார். அதுக்கப்புறம் நார்மலுக்கு வந்துடுவார் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். அவர் நார்மல் நிலைக்கு, அதாவது உச்சத்துலேருந்து விலகி வந்தாலும் எங்கே வர போகிறாருன்னா ராசிக்கு 9ஆம் இடமான மேச ராசிக்கு வரப்போகிறாரு. 9ஆம் இடம்ன்றது வந்து எப்பயுமே சொல்லுவோம் நம்ம, 5ஆம் இடம் யோகஸ்தானமான 5ஆம் இடத்துலையும் பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய சுபர்கள் வந்து நல்ல யோக பலன்களை கொடுப்பாங்க. அந்த வகையில் Sukran வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது உச்சம் பெற்று இருக்கிற நிலையை விட இன்னும் சிறப்பான நிலையாக இருக்கும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நல்ல சிந்தனைகள், நேர்மறையான சிந்தனைகள், தைரியம், தன்னம்பிக்கையோடு நீங்கள் வந்து எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இன்னும் மேம்பட்டு இன்னும் சிறப்பான அற்புதமான செயல்களால் எல்லாரும் வியக்க வச்சு நீங்கள் வியக்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு கால சூழலில் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அசுர குருவான Sukran உம் தேவகுருவான வியாழனும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறாங்க. அதுபோல் வந்து அசுபர்களான Sani யும் ராகுவும் நல்ல பலன் கொடுக்க போகிறாங்க. இப்படி வந்து எல்லா வகையிலையும் முக்கியமான பெரிய கிரகங்கள், ஒரு ராசியில் அதிக காலகட்டங்கள் எடுத்துக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல யோக பலனை கொடுக்க தயாராகிட்டாங்கன்றதுனால வந்து உங்களுடைய இந்த சுக்கிர பயிற்சி காலம் மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து மே 11ஆம் தேதி நடக்கக்கூடிய குருவுடைய நிலை, குருவுடைய பயிற்சி 10லேருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றது, ராகுவோட பயிற்சி, Sani யோட நிலை எல்லாமே உங்களுக்கு சிறப்பான யோக நிலைகளில் தான் இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. அட்டம Sani யை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அஷ்டம ஸ்தானத்துக்கு சனி போனாலும் திருக்கணித முறையில் சனி பயிற்சியாகி ஏப்ரல் 28, 23ஆம் தேதி பயிற்சியாகி அங்கே போனாலும் குருவுடைய அனுகூலத்தில் தான் இருக்க போகிறாரு, குருவுடைய இணைவோடு தான் இருக்க போகிறாரு. கூடுதலாக 4 மாதம் 5 மாதத்துக்கு Sukran உம் Sani யோடு சேர்ந்து தான் இருக்க போகிறாரு. ஸோ இவ்வளோ சிறப்புகள் சுபகிரக தொடர்போடு இருக்கக்கூடிய அசுபர்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பான வந்து அசுப பலன்களை தர முடியாது, தரவும் மாட்டாங்க. சுப பலன்கள் தான் கிடைக்கும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஆணித்தரமாக நான் சொல்லிக்கிறேன். அதனால் எந்த விதத்துலையும் எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அதை எப்பயும் போல் செஞ்சு முன்னேறி வந்துகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து சூரிய நாராயணர் வழிபாடும் சிவ வழிபாடும் ரொம்ப அவசியமாக இருந்துகிட்டு இருக்கு. தான தர்மங்கள் கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய நிலையில் ராஜாவை போல் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய உங்களுக்கு நீங்கள் அதே அந்த விஷயத்தை தொடர்ந்து இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு கிரகச்சூழல்கள் வந்து வலுவாக பலமாக இருக்கிறதுனால நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுவாங்க. எப்பயும் தானமும் தர்மமும் தான் ஒருத்தரோட தலைகாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நிலையில் வந்து உங்களுக்கு வந்து அதெல்லாம் நீங்கள் நினச்ச மாதிரி செய்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலம். நம்ம கை காசு வந்தால் தான் நம்ம அடுத்தவங்களுக்கு செய்ய முடியும் இல்லையா? ஸோ அதெல்லாம் அதனால வந்து உங்களுக்கு பணப்புழக்கமும் நீங்கள் நினச்ச விஷயங்களை காரியங்களை சாதிக்கிறதுக்கும் செய்கிறதுக்குமான ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. இதை நீங்கள் மனசில் வச்சு உங்களால் முடிஞ்ச இயன்ற உதவிகளை இல்லாதவங்களுக்கு நீங்கள் செஞ்சுவாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நீங்களும் யோக பலன்களை பெற்று சிறப்பான நிலைக்கு உயர்ந்து வந்துடுவீங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம்ன்றது வந்து மிதுன ராசி. மிதுன ராசியிலிருந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கு பார்வை, 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு பார்வை கொடுக்க போகிறாரு. 7ஆம் இடத்துல சனியோட சேரக்கூடிய ராகுவுக்கும் குருவோட பார்வை கிடைக்கும்போது வந்து பணப்புழக்கங்களும் தொழில் சார்ந்த முன்னேற்றங்களும் நிச்சயமாக நடக்க போகுது. தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படின்னு நான் சொல்கிறது வந்து என்னென்னா ப்ரமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கிடையாது. உங்களுடைய தொழிலை வந்து நீங்கள் விரிவுபடுத்தி அந்த பல கிளைகள் துவங்குறதுக்கும் உங்களோட நிறுவனத்துக்கு தேவையான மெஷினரிஸ் வாங்கி உங்கள் தொழிலை இன்னும் பெரிதுபடுத்துறதுக்குமான ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருந்துக்கிட்டு இருக்குது. 2025 இந்த Sukran உடைய நிலை, குருவோட நிலை, இப்படி கம்ப்ளீட்டாக எல்லா கிரகங்களோட நிலையும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. அப்படின்றதுனால வந்து நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் எந்த விஷயங்களை பற்றியுமே வந்து நீங்கள் வந்து சங்கடப்பட்டுக்கிறாமல் உங்களோட முயற்சி, உங்களோட வளர்ச்சியை பற்றி மட்டுமே யோசிங்க. அதுதான் உங்களை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும். நீங்கள் எப்பயும் ராஜா போல் இருக்க வேண்டியவங்க, அரசனை போல் இருக்க வேண்டியவங்க. நீங்கள் அரசனை போல் இருக்கும்போது தான் எல்லாரும் உங்களுக்கான மரியாதையும் மதிப்பையும் கொடுப்பாங்க. ஏன்னா உங்களோட பெரிய சங்கடமாக இருக்கக்கூடியதே வந்து என்னென்னா, நம்ம எல்லாத்துக்கும் என்ன செஞ்சாலும் நமக்கான மரியாதையை கொடுக்க மாட்டேறாங்க, நமக்கான ஒரு ரெகக்னேஷன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து தீரணும் அப்படின்னா வந்து நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாமல் உங்களை வளப்படுத்திக்கிறதுக்கான அற்புதமான கிரகச்சூழல் உள்ள இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் நீங்கள் வந்து உயர்றதுக்கான விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. அந்த Sukran வந்து சுகபோகக்காரனாச்சா, அவர் வந்து 8ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்கள் ஆசை அபிலாஷை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் Sukran வந்து அவர் உச்சம் பெறதுனால உங்களை வந்து நண்பர்களோட பயணங்கள் மன மகிழ்ச்சியை கொடுக்கும் தான். அதனால என்ன ஆதாயம் இருக்குது அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அப்படி அப்படி ரெண்டையுமே திட்டமிட்டு இந்த ஒரு பயணத்தை நம்ம செய்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயம் இருக்குது, இன்றைக்கி இவரோட இங்கே போகிறதுனால நமக்கு ஒரு ஆதாயம் இருக்குது அப்படின்ற விஷயங்களில் மட்டும் நீங்கள் வந்து உங்களை ஈடுபடுத்திக்கிட்டு அது மூலயமா உங்களை நீங்கள் வளப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் திட்டமிட்டுக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். Sukran ஓட காலம் உச்சம் பெற்ற காலம் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்ல மன மகிழ்ச்சியை கொடுத்துட்டே இருக்கும். மன மகிழ்ச்சியை கொடுத்துட்டு அதை வந்து நம்ம பொருளாதாரத்தில் நம்ம அதை வந்து மாற்றிக்கிறணும். பொருளாதார லாபமாகவும் நம்ம அதை மாற்றும் போது தான் அது உண்மையான மன மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு படத்துக்கு போனோம், நண்பர்களோட சேர்ந்து சுற்றிட்டு வந்தோம் அப்படின்றது வந்து நல்ல சந்தோஷமான விஷயந்தான். அதனால் என்ன ஆதாயம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதையும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது தான் நமக்கும் நல்லது, நம்மளை சார்ந்த நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நல்லது. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் கணக்கிட்டு சரியானது இது எப்பயுமே ஒரு சரியாக திட்டமிட்டு செயல்படக்கூடிய சரியான விஷயங்களை பேசக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எதனால நான் சரியான விஷயங்களை பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவேன்னா, அவங்களோட வாக்கு வன்மை அந்த மாதிரி. அவங்க ராசிக்கு 2ஆம் இடமா வரக்கூடிய வந்து புதனோட வீடு. புதன் தான் புத்திகாரகன். அப்போ வந்து அவங்க வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ ஒரு அறிவு சார்ந்த வார்த்தைகளாக இருக்கும். இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களோட ஆலோசனைகளை கேட்டு வளரக்கூடியவங்க, வரக்கூடியவங்க நண்பர்களாகட்டும் யாராக இருக்கட்டும், நிச்சயமாக வாழ்க்கையில் அவங்களும் பெரிய உயரத்தை அடைவாங்க. இப்படி ஒரு சிறப்பான நிலையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குருவோட நிலை மட்டும் இல்லாமல், சுக்கிர பயிற்சி காலம் மட்டும் இல்லாமல், சனி ராகு ஏனைய கிரகங்கள் அனைத்துமே வந்து நல்ல பலனை கொடுக்க தயாராகிட்டாங்க. இந்த காலத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி பல வெற்றிகளை அடையணும்னு அவங்கள வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.